வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து போகும்போது லெஃப்ட் சைடில் இருபத்தி நாலு சென்ட் சர்வீஸ் ரோட்டு மேலே ரோடு முகப்பு நூற்றி நாற்பது அடி கிடைக்கும். இருபத்தி நாலு சென்ட் ரோடு முகப்பு நூற்றி நாற்பது அடி கிடைக்கும். லெஃப்ட் சைடில் போகும்போது, அதாவது மதுரைக்கு போகும்போது லெஃப்ட் சைடில் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில், ஒன்றரை கிலோமீட்டர் டு ரெண்டு கிலோமீட்டர் வரும். நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடியே இந்த இடம் வந்துடும். டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட் ரோடு முகப்பு நூற்றி நாற்பது அடி கிடைக்கி, ரோட்டு மேலேயே இருக்குது இந்த இடம். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் ஏழு லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ஏழு லட்சம்னு சொல்கிறாங்க. நூற்றி நாற்பது அடி முகப்பு, டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கும். Thank you friends.